அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், சிக்ஸ் டு டென்த்து தமிழ் புக்கையும் முடிச்சுட்டு இப்போ ப்ளஸ் ஒன் தமிழ் புக்கையும் முடிச்சுட்டோங்க. ஓகேங்களா? So group four and Tamil eligibility டெஸ்ட்டுக்கு தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளஸ் ஒன் புக்கு எல்லாமே நம்ம முடித்ததால் ஓகேங்களா, நம்ம அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டு தாங்க நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எட்டு ஏழுமே நம்ம தனித்தனியாக பார்த்துட்டோம். கரெக்டுங்களா? எட்டு ஏழுமே நம்ம என்ன பண்ணிட்டோம், தனித்தனியாக பார்த்துட்டோம். இப்போது அதனோட தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதனோட Full Revision TEST தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ என்றைக்கு ரிவிஷன் டெஸ்ட் நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு என்றைக்கு நடக்க போகுது அப்படின்னா நாளைக்கு தாங்க. ஓகேங்களா? ஸோ பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ போகி போகியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட்டு வந்து ப்ளஸ் ஒன் நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டை முடிச்சிடலாங்க. ஓகேங்களா? ஸோ Full Revision TEST நாளைக்கு நைட்டு எயிட் தேர்ட்டிக்கு வந்து நடக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், ஆல்ரெடி நான் ரிவிஷன் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி டைம் இருக்குது, நாளைக்கு ஃபுல் டே டைம் இருக்குது. ஸோ ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் பண்ணிவிடுங்க. ஸோ மற்றது ஒன்றா கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், டிலே பண்ணி மற்றது வந்தால் கூட ப்ளஸ் டூ புக் வந்து கொஞ்சம் லேட்டாக கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பொங்கல் முடிச்சு கூட இந்த ப்ளஸ் ஒன் புக்கை நம்ம என்ன பண்ணிடலாம், ரிவிஷன் பண்ணி வச்சிடலாங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நீங்கள் கூட வந்துடுவீங்கன்னு நினைக்கிறேன், படிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? யாராலையும் படிக்க முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எக்ஸாமுக்கு படிக்க வந்ததுக்கப்புறம் இந்த ஃபெஸ்டிவலு, இந்த கல்யாணத்தில் கலந்துக்கிறது, இந்த இதெல்லாம் நம்ம கொஞ்சம் என்ன பண்ணி ஆகணும், தவிர்த்து தாங்க ஆகணும். வேறு வழி இல்லைங்க. ஒரு ஜாபுக்கு போகிற வரல அதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கலாம். ஜாபுக்கு போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ யாரும் நம்மளை வந்து கேட்க போகிறதில்ல. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபுல் ப்ளஸ் ஒன் புக்கு டெஸ்ட்டுக்கு என்ன பண்ணுங்கள், ரெடியாக இருங்க, தயாராக இருங்க, படிச்சிடுங்க. ஓகேங்களா? ஸோ வீட்டில் போகியை நல்லாவே கொண்டாடுங்க. எல்லாருக்கும் வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த பொங்கல் வந்து எல்லாருமே வந்து ஜாப்பில், கவர்மெண்ட் ஜாப்பில் தான் வந்து கொண்டாடணும். ஸோ கவர்மெண்ட் ஜாபோடு வந்து அடுத்த பொங்கல் நீங்கள் கொண்டாடணும். அடுத்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் பொங்கலுக்கான ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் முன்பணம் வாங்குறவங்களா இருக்கட்டும், சில பணம் வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் வாங்குறவங்களா இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். கடவுள் வந்து பிரார்த்திக்கிறேன். ஸோ உங்களுக்கு அடுத்த பொங்கல் எல்லாருக்குமே நல்லபடியாக இருக்கும். ஸோ இப்போது இந்த பொங்கலை அதை நோக்கி வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள், சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஃபேமிலியாக கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் மற்ற நேரங்கள் வந்து படிக்கவும் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்குன்னு டெய்லி படிக்கிறத விட்டுறாதீங்க. டெய்லி ஒன் ஹவர்ஸ் டூ ஹவர்ஸாக அந்த படிக்கிற அந்த பழக்கத்தை வந்து விடுங்க. நைட்டில் வந்து என்ன பண்ணுங்கள், ஃபேமிலி என்ஜாய்மெண்ட்லாம் முடிச்சுட்டு நைட்டில் கொஞ்சம் படிக்க பாருங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். விஷ் you happy Pongal எல்லாருக்குமே.